Hi from KGS TEX Elampillai. இப்போ பொங்கலுக்கு நியூவாக வந்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டோலோ சாஃப்ட் சில்க் சாரீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு 300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ தான் நம்ம வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். சேரீ வந்து ஆஃபர் ப்ரைஸில் 300 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. சேரீயோட பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சைடு இந்த மாதிரி வந்துடும், பெரிய பார்டராக, இன்னொரு சைடு உங்களுக்கு சின்ன பார்டராக இந்த மாதிரி வந்துருங்க. இதில் 100க்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சேரீயோட முந்தி ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் வந்துருங்க. பாருங்க சேரீயோட முந்தி. இந்த சேரீயோட ஓப்பன் பிக்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல கொடுத்துருக்குங்க. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே உங்களுக்கு அப்டேட் வரும். அதில் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இன்னொரு சூப்பரான கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேரீ. இதில் வந்து டிசைன்ஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு 300 ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். கீழே நம்ம ஷாப் லொக்கேஷன் கொடுத்துருக்கு, வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்குங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே உங்களுக்கு வந்து அப்டேட் வந்துட்டு இருக்கும். நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ நான் காட்டுற டிசைனில் எந்த டிசைன் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வராது. இது பல்லு டிசைன், சேரீயோட முந்தி. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வேறு டிசைனில் வந்துடும். இது வந்து சேரீயோட டிசைனு உங்களுக்கு அட்டாச்சாக வந்துடும். ரன்னிங் ப்ளவுஸில் டிசைன் வந்து வேறு டிசைன் வந்துருங்க. நிறைய கலர்ஸ் டிசைன் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.